Hi friends, this is Kirthi Jayakanth, Fashion with Kirthi இருந்து. இப்போ நான் வேர் பண்ணியிருக்க சாரி வந்து துவாரகா. ஸோ வணக்கம் மதுரை அப்படின்னா இது துவாரகாவோட special highlight. Brown with red காம்பினேஷனில் சூப்பராக ஸ்ட்ரைப்ஸில், இந்த ஸ்ட்ரைப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாகல்பூரி வித் அந்த ஆர்கன்ஸா ஸ்ட்ரைப்ஸ் சூப்பராக இருக்குது.
बोलो.
இந்த கலர் ஹைலைட்டே தனி, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
बोलो.
மல்டிபிள் கிடைக்கும். இதில் என்ன மேம்னா கீழே பாந்தினி, பாந்தினி வந்து உங்களுக்கு இந்த சீக்வன்ஸ் பல்லு வந்துடும், பாந்தினி வந்துடும். இது ப்ரீமியம் குவாலிட்டி, ஹை ப்ரீமியம். இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக பாகல்பூரியில் இந்த மாதிரி வரும், எல்லாருக்குமே தெரியும். நடுவில் ஒரு ஸ்ட்ரைப்ஸில் வந்து ஆர்கன்ஸா வரும்போது this is very different.
Thanjavur சாரீஸ்
பிளவுஸோட stitching யாரு மேம் அப்படின்னு கேட்டால் சேலமில், அதுவும் ஷாமிகா ட்ரெண்ட்ஸோட தான் பிளவுஸோட ஸ்டிச்சிங்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த ஃபினிஷிங், இந்த சுருக்கம் இல்லாமல் அழகாக ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. குட்டி பஃப் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அந்த பஃபுக்கு அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ புக்கிங்கை டக்குன்னு போட்டுக்கலாம். எவ்வளோ பீசஸ் வேணும்னாலும் கிடைக்கும். கலர்ஸ் அவைலபிலிட்டி, டிசைன்ஸ் அவைலபிலிட்டி. இது வணக்கம் மதுரை அப்படின்னாலே மதுரையோட ஸ்பெஷலில் நிறைய பேர் ஸ்பான்சர்ஸில் இந்த வாரம் ஃபுல்லாக மதுரை ஸ்பான்சர்ஸ் தான் நிறைய போட்டிருக்கேன்.
மதுரை முடிஞ்சிச்சாக்கா? உங்க திங்ஸ் எங்க இருக்குக்கா?
ஸோ அதில் இன்னைக்கு நான் போட்டிருக்கிறது துவாரகா.
ஓகே, சரி, வர சொல்லுங்க, உடனே வர சொல்லுங்க.
துவாரகா அந்த உரிமையாளர்லாம் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அது சொல்ல வார்த்தையில் அது தெரியல. She is very innocent and super soul.
ஓகேக்கா,
எனக்கு பிடிச்ச ஒரு இன்னசென்ட்டான சோல்.
போட்டுருவோம்க்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால நீங்கள் எப்போவுமே எல்லா பிள்ளைங்களுக்குமே ஒரே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள், யாரையுமே விட்டுற வேண்டாம்.
ஓகேக்கா, ஓகேக்கா, ஓகேக்கா. ஓகே,
இது நான் உங்களுக்கு நான் எப்போவுமே கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே நான் தலைவணங்கி என்றைக்குமே நன்றி சொல்வேன்.
எனக்கு மெசேஜ் போட்டுருங்க, மெசேஜ் போட்டுருங்க. வாய்ஸ், ஆமாம் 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 ஆமாம், வாய்ஸ் மெசேஜ் போடுங்க.
அதை தாண்டி டெய்லி போடுற ஸ்பான்சர்ஸ்க்கும் நீங்கள் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். துவாரகா சாரி அண்ட் ப்ளவுஸ் வந்து ஷாமிகா ட்ரெண்ட்ஸ்.
ஓகே ஓகே,
தோடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து டே 3 ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸோட ஸ்டெப் ஜிமிக்கி, லைட் வெயிட்டு, வெயிட்டே கிடையாது.
999. ஓகே, எல்லாமே எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. ஓகேக்கா, ஓகே ஓகே.
இது சூப்பராக இருக்குது. இன்னைக்கு செயினும் கொடுத்துட்ருக்காங்க, செயினும் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் இது நான் ஸ்டெட்டு மட்டும்தான் டே 3யோடது. செயின் வந்து எது வேணாலும் உங்களுக்கு வரும். கொடி உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இதெல்லாம் full of diamond with pearl, பேர்லில் diamond design பண்ணியிருக்க கொடி. அதே மாதிரி அது நிறைய இதுவுமே புக்கிங் ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, திரும்புறதில்ல, அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ அதை ரெடி பண்ணி கொடுத்தாங்க போன தடவை. ஸோ அதுதான், அது ஒரு 2 செகண்ட்ஸ் இருந்தோன்னா அது ரெடி பண்ணிடுவாங்க, 2 மினிட்ஸ் இருந்தால். ஸோ இந்த டிசைன் வந்து ரெகுலராக பார்த்த பால் செயின்னா கூட இதில் ரோடியம் கோட்டட் ஃபினிஷிங்கோட வரதும் இந்த டிசைன் வரது தான் ஸ்பெஷல் ஹைலைட்ஸ். இது ஏஎம்ஆரோட டே 3 ஸ்டெட். இன்னைக்கு நேற்று வாங்கிட்டாங்க. நேற்று மதுரை வெண்டாரே வாங்கி, சாரி கோயம்புத்தூர் வெண்டார், கோயம்புத்தூர் போனதுனால கோயம்புத்தூர் வெண்டார் வாங்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இது மதுரை வெண்டார் முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஸ்டெட்டில் வந்து உருவமும் இருக்குது, உருவம் இல்லாமல் வேணும்னாலும் கேட்டாலும் கிடைக்கும். Okay, get ready all the beautiful ladies for your beautiful purchase.